ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சிக்கன் கிரேவி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு முதல்ல சிக்கன்லாம் வாங்கிட்டு வந்து கழுவி எடுத்து வச்சாச்சு. லெக் பீஸும் கொஞ்சம் ஈரல் அதெல்லாம் தனித்தனியாக வாங்கி கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ சட்டியை காய வச்சுட்டு எண்ணெய் ஊற்றியாச்சு. அடுத்து நம்ம தேவையான பொருள்லாம் எடுத்துக்கலாம். பிரிஞ்சி இலை, ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஏலக்காய், கொஞ்சோண்டு கல்பாசி, இது கூட உளுந்து ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு, சோம்பு ஒரு ஸ்பூன் அளவு, ஜீரகம் கொஞ்சமாக போட்டால் போதும். எல்லாத்தையும் சேர்த்து எடுத்துட்டு அப்படியே முதல்ல இதை வந்து அந்த காஞ்சிட்ருக்க எண்ணெயில் கொட்டி விட்ருவோம். ரெண்டு நல்லா வரமிளகா இருக்குல்ல, பட்டை மிளகாய் எடுத்து கிள்ளி போட்டு விட்ருவோம். பட்டை மிளகா போடுறவு கையை கழுவிக்கிறங்க, நல்லா சோப்பு போட்டு, இல்லைன்னா மறந்துட்டு கண்ணில் கையை வச்சுருவோம். ஏன்னா அடுப்பில் சமைச்சிக்கிட்டு இருக்கையில வேர்க்கும், டக்குன்னு முதல்ல போயிடும் கை கண்ணுக்கு. இதை நல்லா அப்படி பொரிய விட்டுட்டு அதுக்குள்ளேயே அந்த பக்கம் நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம் தக்காளி எல்லாம் எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா பெரிய வெங்காயத்தில் ரெண்டு வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுருக்கேன். ஏன்னா இன்றைக்கி சின்ன வெங்காயம் நறுக்க லேட் ஆயிடுச்சு, அதனால் பெரிய வெங்காயம் எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு பெரிய வெங்காயத்தை நல்லா ந ரெண்டாக நறுக்கிட்டு நைஸ் நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். இதை முதல்ல போட்டு ஒரு வதக்க வதக்கிடுவோம். அப்படியே கருவேப்பிலை ஒரு கருவேப்பிலை கோர்த்து உருவி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்து சேர்த்துக்கிறலாம். இது கொஞ்சம் வதங்கின உடனே தக்காளி சேர்க்க ஆரம்பிச்சிருவோம். தக்காளி நல்லா பழுத்த பழம் எப்படி சிக்கச்சிவேன்னு இருக்குன்னு பாருங்கள். இது வந்து இன்றைக்கி வாங்கிட்டு வந்த தக்காளி பெரிய பெரிய தக்காளியாக இருந்துச்சு, அதனால் பாதி தக்காளி நறுக்கி இருக்கிறதே கிட்டத்தட்ட நூறு கிராம் அளவு இருக்கும், அந்தளவுக்கு இருந்துச்சு தக்காளி. இதை அப்படியே அதில் சேர்த்துக்கிட்டேன். சிக்கன் வந்து முக்கால் கிலோ அளவுக்கு இருக்கும். நல்லா லெக் பீஸாக வாங்கிட்டு வெட்டி வெட்டி வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதில் ஒரு லெக் பீஸ் மட்டும் வெட்ட வெட்டாமல் கிடந்திருக்கு. சரி, இனி என்னத்தை மறுபடியும் அதை நம்ம வீட்டில் வச்சு வெட்ட வேணாமேட்டு பூராத்தையும் அள்ளி போட்டு வச்சாச்சு. இதை நல்லா ஒரு கிண்டு கிண்டி விட்டுருவோம். இந்த பக்கம் வந்து கல்லீரல் இருக்குல்ல, கல்லீரலும் இதுவும் வந்து ஒரு வெள்ளிக்கு சும்மா வாங்கிட்டு வந்தேன் எக்ஸ்ட்ரா. எனக்கு கல்லீரல் சாப்பிடணும் போல் ஆசையாக இருந்துச்சு கடைக்கு போயில. சரி, அதை தனியாக வாங்கிட்டு வந்து தனியாக என்னத்தை இந்த ஒரு வெள்ளிக்குள்ளதை அதில் சேர்த்து செய்கிறதுக்கு போல் இந்த மாதிரி கிரேவியாக அப்படி பிரட்டலாட்டம் செய்யல இதில் போட்டு செஞ்சோம்னா இன்னும் டேஸ்ட்டு நல்லா கிடைக்கும். குழம்ப விட இதில் போடையில இதெல்லாம் நல்லாயிருக்கும். அதனால் இதில் எடுத்து போட்டுட்டேன். கல்லீரல் வாங்கையில் அந்த சாஃப்ட் ஈரல் இருக்கும்ல, அதுவும் ஒரு ரெண்டு மூணு தமனி அந்த ஈரல் அந்த குட்டி காய் மாதிரி இருக்கும், அதுவும் நல்லாயிருக்கும். இது மட்டும் கழுவையில் எப்போவும் நல்லா கழுவணும். ஏன்னா உள்ளே ரெண்டாக கட் பண்ணி விட்டுரு, நடுவில் லைட்டாக பாதி பச்சை மிளகாயை க குறுக்கால் நறுக்கும்னு சொல்லுவோம்ல, அது மாதிரி நறுக்கிட்டு பார்த்தோம்னா ரத்தம்லாம் உள்ளே உள்ளதெல்லாம் வெளில வரும். நல்லா அலசி எடுத்துடணும். அதே மாதிரி இதுலேயும் இந்த பச்சை கலரில் ஒரு இது துணி ஊண்டு இருக்கும் மைய மாதிரி, அது வந்து உடையாத அளவுக்கு கட் பண்ணி தனியாக எடுத்து தூக்கி போட்டுறணும்.
இதெல்லாம் வந்து சே சேர்த்து செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் இது கழுவுறது ரொம்ப நல்லா கழுவணும், கவுச்சி வாடி அடிக்கும் இல்லாட்டி. அதுவும் அந்த கல்லீரல்லாம் கழுவையில் உள்ள கல் மண்ணெல்லாம் இருக்கும். அது தனித்தனியாக அதை எடுத்து போட்டு கழுவி நம்ம வாங்கையில் தனியாக வாங்கிட்டு கழுவையில் தனியாக இது பண்ணோம்னா நல்லாயிருக்கும். இப்போ அதை நல்லா வதக்கிட்டு ஒரு நல்லா ரெண்டு கரண்டி தக்கன இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் போட்டு வதக்கி சேர்த்துருவோம். இஞ்சி பூண்டு வாசம் மட்டும் போகிற அளவுக்கு வதக்கிடணும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக மஞ்சத்தூள், சோம்பு சீரகத்தூள் எல்லாம் சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். சோம்புத்தூள் அரை கரண்டியும் ஜீரகத்தூள் ஒரு கால் கரண்டியும் தகுந்த மாதிரி எடுத்திருக்கேன். கூட இன்னும் நல்லா வேணும்னு வாசம் வேணும்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக இது கூட அந்த அளவோட நம்ம ஒவ்வொரு ஸ்பூனும் வந்து சோம்பும் சீரகமும் போட்டு மிக்சி ஜாரில் நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சி கொல கொலன்னு எடுத்து ஊற்றுனோம்னா இன்னும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் இன்றைக்கி மிக்சிலலாம் அரைக்கலை, இதிலேயே போட்டு டேரெக்டாக பொடி வச்சுருந்ததுனால அதில் போட்டு கிண்டியாச்சு. இதை இன்னி வந்து நல்லா தண்ணி சத்து வத்துற வரைக்கும் சுருள சுருள கிண்டிடுவோம். கிண்டிட்டு தேவையான அளவு மிளகா பொடி. சில பேர் மிளகா பொடி எல்லாம் காட்டமாக சாப்பிடுவாங்க, சில பேர் வந்து உரப்பு இல்லாமல் சாப்பிடுவாங்க. எனக்கு வந்து மீடியமாக இருந்தால் போதுங்கிறதுனால நான் ஒன்றரை கரண்டி மிளகாத்தூளும் ஒரு ஒரு கரண்டி அளவுக்கு மல்லித்தூளும் சேர்த்துருக்கேன். இதை அப்படியே கொஞ்சம் நேரம் நல்லா இது பண்ணிட்டா அதுக்குள்ளேயே வெள்ளைப்பூடு பல்ல நச்சிட்டு வந்துடலாம். நல்லா முழு வெள்ளைப்பூடை வந்து முழுசாக நல்லா நச்சிட்டு தோலோடு உரிக்காமல் தோலோடையே நச்சுட்டு போட்டோம்னா வாசம் சூப்பராக இருக்கும். அதனால் நச்சு இதில் சேர்த்தாச்சு. தேவையான அளவு உப்பையும் இதில் சேர்த்துக்கிடுவோம். உப்பு வந்து சேர்க்கையில் கொஞ்சம் முக்கால் பதமாக சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வேணும்னா கடைசி நேரத்தில் லைட்டாக போட்டுக்கிறதுனா போட்டுக்கலாம், பத்தலைன்னா. உப்பு உரப்புங்கிறது அவங்க வீட்டில் அவங்கவுங்க சமைக்கிறத பொறுத்து தான் வந்து டேஸ்ட்டு இருக்கும். அதனால் நான் உப்பு கூட போடுறேன், மிளகா பொடி கூட போடுறேன்லாம் வந்து நீங்கள் இதே அளவில் போடணும்லாம் அவசியமே கிடையாது. நீங்கள் உங்கள் வீட்டில் எப்படி சமைக்கிறீங்களோ அது மாதிரி சமைச்சிக்கோங்க. ஏன்னா நான் மீடியமாக எவ்வளோ சமைக்கிறேங்கிறதுனால மீடியம் உப்பு உரப்பு அந்தளவு தான் போடுவேன். உப்பு பத்தலைன்னா கூட போட்டுக்கலாம். அள்ளி கொட்டிட்டு கக்கிச்சு போச்சுன்னா யாருமே சாப்பிட முடியாது. அதனால் அந்த ரிஸ்க் எடுக்கிறது இல்லை. அப்புறம் இதில் தண்ணியை ஊற்றி நல்லா கொதிக்க விட்ருவோம். உப்பு கம்மியாக போடுறேங்கிறதுக்காக என்னங்க உங்களுக்கு என்ன உப்பு நீர் இருக்கா அப்படின்லாம் கேட்காதீங்க. உப்பு ஜ அளவெல்லாம் கம்மியாக போட்டுக்கிட்டால் நல்லது. பத்தாமல் போச்சுன்னு வச்சுங்களே உப்பு சேர்த்துக்கிறலாம். ஆனால் கூட போய் என்றைக்குமே வந்து கீழே குப்பையில் தான் போகணும். வேணும்னா சொல்லலாம், ரெண்டு உருளைக்கிழங்கு நறுக்கி போடலாம், தேங்காய் பூ நறுக்கி போடலாம், அரைச்சி ஊற்றலாம் உப்பு கூட போயிடுச்சுன்னா அப்படின்னு. அதெல்லாம் சேர்க்க சேர்க்க இன்னும் நிறையத்தையும் குழம்பு வெஞ்சனம் வரும். அது மிச்சம் இருந்தும் அதுக்கப்புறம் வேஸ்ட்டாக தான் போய்கிட்டு இருக்கும். அதனால் அது மாதிரி சேர்க்க விருப்பப்படலை, நான் அளவாக தான் போட்டிருக்கேன். தேவைக்கு ஏற்ப அவங்கவுங்க யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ கடைசியாக வெந்து வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். சுருள சுருள விட்டு அப்படியே கெட்டியாக அப்படியே அந்த குழம்பே கிரேவி இப்போ தான் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீ கொத்தமல்லியை தலை தூவி விட்டு இறக்கி வைக்க வேண்டியதுதான் அது.
இது இந்த பக்கம் சிக்கன் ரெடி ஆகிறதுக்கு முன்னாடியே வந்து ரைஸையும் ரெடி பண்ணிவிட்டேன். இன்றைக்கி பாசுமதி அரிசி வந்து மூணு கப்பு எடுத்திருக்கேன். எப்போவுமே நம்ம எந்த கப்பில் அளவு எடுக்கிறோமோ அந்த கப்புலேயே ஒரு கப்பு அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி வச்சோம்னா அந்த பாசுமதி அரிசிக்கு கரெக்டாக இருக்கும். நிறைய அரிசி போடுறோம்ல, படிக்கணக்கில் போடையிலன்னா வந்து ஒன்றரை அளவுக்கு எடுத்தால் போதும். ஏன்னா அந்த அரிசியோட இதுலேயே வந்து நல்ல சூட்லேயே வேற வெந்துடும். அதனால ரொம்ப கொல கொலன்னு போயிடும். இந்த மாதிரி கொஞ்சமாலாம் போடையில கரெக்டாக ஒரு கப் அரிசிக்கு ரெண்டு கப்பு தண்ணி, அதுக்கு மேலே உரம் ஊற்ற வேண்டாம். இப்போ இதை நான் அளந்து எடுத்துகிட்டு வந்துட்டு ஓரளவுக்கு இதில் ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்துகிட்டு இன்றைக்கி பாண்டான் லீஃப் ரம்பையில் இருக்குல்ல, அது வந்து பாட்டி வீட்டு தோட்டத்துலேருந்து பறிச்சுட்டு வந்தது இருந்துச்சு. சரி ஓகே, அதையும் குட்டி குட்டியாக அலசிட்டு நறுக்கி இந்த தண்ணியில் போட்டு வைப்போம், கொஞ்சம் நேரம் ஊறட்டுமேனு இந்த பக்கம் ஊற வச்சுட்டேன். அரிசியோடு சேர்த்து அது ஒரு பத்து நிமிஷம் ஊறிக்கிட்டு இருக்கட்டும் அப்படின்ட்டு. அது ஊறிக்கிட்டு இருக்கையிலே இந்த பக்கம் ஒரு நல்ல இன்றைக்கி வந்து ரைஸ் குக்கரில் இல்லாமல் பாத்திரத்தில் தான் வைக்க போகிறேன். அதனால் படிக்கணமான பாத்திரத்தை எடுத்து வச்சு அதில் கொஞ்சம் நெய் ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு போட்டு கொஞ்சமாக எண்ணெயும் ஊற்றிக்கிட்டேன். இதுக்கு ரெண்டு துண்டு ப பிரிஞ்சி இலை, பட்டை ரெண்டு துண்டு, கொஞ்சம் கிராம்பு, ஏலக்காயெல்லாம். ரெண்டு கப் அரிசின்னா ஏலக்காய் ரெண்டு கிராம்பு அந்த மாதிரி போட்டால் போதும். ஒரு முந்திரி ஒரு பத்து முந்திரிக்கு தகுந்த மாதிரி சேர்த்து எடுத்து சேர்த்துருக்கேன். இது கூட அது லைட்டாக வதங்கிக்கிட்டு இருக்கையிலே வெங்காயம் வந்து நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேன். இது நெய் சோறு மாதிரி ஆக்கலாம் அப்படின்னு போட்டு பிளான் பண்ணி ஆக்கிக்கிட்டு இருந்தேன். கொஞ்சமாக லைட்டாக வதங்க விட்டால் போதும். இதுக்கு வந்து ரொம்ப நேரம்லாம் வதங்க வேணாம். மூணு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கேன். அது வந்து நறுக்கிறதுனா முழுசாக நறுக்காமல் அப்படியே கீறி வச்சுருப்போம் சொல்லுவோம்ல, அது மாதிரி கீறி வச்சுட்டு தக்காளியும் கொஞ்சம் நல்லா துண்டு துண்டாக நறுக்கி எடுத்து வச்சுருக்கேன், பெரிய பெரிய பீஸாக. தக்காளியெல்லாம் இதில் வந்து எப்படின்னா ரொம்ப நேரம் வந்து குழஞ்சி வெந்து அந்த சாறு இறங்கக்கூடாது, அப்படியே அரை விக்காடில் இருக்கிற மாதிரி இருக்கணும். இது அரிசி இது நீட்டும் ரெடி ஆகிட்டு சாதம் ரெடி ஆனதுக்கப்புறமே அந்த பதம் இருந்தால் தான் சூப்பராக இருக்கும். இப்போ இது கூட ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போடுறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு மட்டும் நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா ரெண்டு நிமிஷம் மட்டும் கிண்டி விடுவோம். அடுப்பை அப்படியே குறைச்சி வச்சுட்டு அடுத்து சேர்க்குற சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கொஞ்சம் நெய் சோறு மாதிரி ஆக்கிறதுக்கு தான் பிளான் பண்ணி எல்லாம் எடுத்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். சரி பிரியாணி மசாலாவும் இருந்துச்சு, சரி அதை போட்டு கொஞ்சம் வந்து டேஸ்ட்டு வித்தியாசமாக செஞ்சு பார்க்கலாம் அப்படிங்கிறனால பிரியாணி மசாலாவும் போட்டுட்டேன். புதினாலாம் சேர்க்காம பிரியாணி மசாலா, எலுமிச்சம்பழம் கொஞ்சம் ஒரு எலுமிச்சம்பழம், தயிர் எல்லாமே சேர்த்து. ஆனால் இதில் வந்து எதுவுமே போடலை, ப்ளைனாக தான் ரைஸ் வச்சுருக்கேன், பாசுமதி ரைஸு. இப்போ இதை மாதிரி நல்லா புழிஞ்சு விட்டுட்டு அதுக்கப்புறம் சேர்த்து கிண்டிக்கலாம். தயிர் நல்லா ஒரு கையளவுக்கு அள்ளி போட்டுட்டு இது பண்ணியிருக்கேன். நல்லா மசிச்சுட்டு தனியாகவே ஸ்பூனில் நம்ம க கிணத்துல எடுத்து போட்டு கலக்கிட்டோம்னா கலக்கிட்டு ஊற்றிருந்தோம்னா ஓகேவாக இருக்கும். இதிலேயே ஒரு கப்பு தண்ணி அதிலே ஊற்றியாச்சு.
இப்போ அரிசியை அதுக்கு தேவையான அளவு தண்ணியையும் இதில் அளந்து ஊற்றிடுவோம். நான் மூணு கப்புக்கு ஆறு கப்பு சொல்லியிருந்தாலும் அதில் ஏற்கனவே வந்து ஒன்றரை கப் அளவுக்கு ஊற்றி வச்சுருக்கேன். அதனால் மிச்ச கப்பு தண்ணியை வந்து இதில் ஊற்றிட்டேன். இப்போ இந்த தண்ணி வந்து நல்லா கொதி வரட்டும் கொஞ்சம் நேரம். உப்பை வந்து கரெக்டாக இந்த நேரத்தில் போட்டுட்டு கிண்டிட்டு வாயில் வச்சு பார்த்தோம்னா தண்ணி வந்து கொஞ்சம் கைக்கிற மாதிரி இருக்கணும். அப்போ தான் நம்ம அரிசி போட்ட உடனே கரெக்டாக அந்த சோறில் வந்து முக்காப்பதான் இருக்கும். அப்படி இல்லை இதுலேயே தண்ணியிலேயே நம்ம வந்து கிண்டி பார்க்கையிலேயே உப்பு பத்தலைன்னு வச்சுக்கோங்களே, அந்த சாதத்தில் சுத்தமாகவே உப்பு இல்லாமல் சப்புன்னு இருக்கும். இன்றைக்கி வந்து நான் இந்த ரைஸுக்கு சிக்கனுக்கு எல்லாத்துக்குமே வந்து ரெண்டு முட்டையை அவிச்சு வச்சுட்டு கிரேவியோட தயிர் பச்சடி வெங்காயம் நறுக்கி பிரிட்ஜில் வச்சாச்சு, தயிரில் மிக்ஸ் பண்ணிவிட்டு. இப்போ இது தண்ணி கொதிச்சோன்னா நல்லா தண்ணி இல்லாமல் வடிகட்டி கையிலேயே நல்லா தயிர் எடுத்துட்டு உள்ளே போட்டுடலாம் அரிசியை போகிறான் பாசுமதி அரிசியெல்லாம். அரிசியை போட்டோன்னா ரொம்ப நேரம்லாம் கிண்டலாம் வேணாம். ரொம்ப நேரம் கிண்டினோம்னா சோறு வந்து உடஞ்சி போய் வந்துடும். பாருங்கள், போட்டுட்டு நல்லா ஒரு ரெண்டு நிமிஷம் அதுக்கப்புறம் கொதிக்க விட்டேன். கொதிக்க விட்டோன்னே இந்த பாருங்கள், அது அப்படியே போட்ட உடனே கொஞ்சம் நேரத்துலேயே நல்லா பெருசாக அப்படியே ஊதிக்கிட்டு வந்துருச்சு அந்த அரிசியே. இப்போ இதோட சிம்மில் அடுப்பை மாற்றி விட்டுட்டு கொஞ்சம் நேரம் மூடி போட்டு மூடி வச்சுருவோம். ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி வச்ச உடனே பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கப்புறம் திறந்து பார்க்கையில இந்த மாதிரி தள தளன்னு கொதிச்சு கெட்டியாக வந்துருச்சு. அதுக்கப்புறம் தம்மில் போட்டுட்டு ஆஃப் பண்ணிட்டு எடுக்கிறேன். எப்படி இருக்குது பாருங்கள், ரைஸ் ஆவி பறக்கிற அளவுக்கு ரைஸு சூப்பராக வந்துருந்துச்சு இன்றைக்கி. எனக்கே கை எடுக்க முடியலை, அந்த அளவுக்கு ஆவி போய்கிட்டு இருந்துச்சு சுட சுட. அதில் இருக்கிற பச்சை மிளகாயெல்லாம் அப்படியே விளைச்சி எடுத்தாச்சு. இது அப்படியே கி லைட்டாக ஒரு கிண்டு மட்டும் அடி இதுக்காக பிடிச்சிருக்கா என்னென்னு பார்த்தோம்னா அடியெல்லாம் பிடிக்கல. இன்றைக்கி நல்லா வந்துருந்துச்சு. எடுத்துட்டு அப்படியே இதுவாக சொல்லணும்ல, இந்த இலையோட வாசமும் நல்லாயிருக்கும் ரைஸு. இதோட தேங்காய் பால் சேர்த்து ஊற்றுனோம்னா இன்னும் சூப்பராக இருக்கும். பிடிச்சவங்க லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you. எப்படி இருக்குது பாருங்கள், அந்த ர தக்காளியெல்லாம் வந்து வெந்து உடையாமல் அப்படியே இருக்குது பாருங்கள், முழுசு முழுசாக இருக்கிற மாதிரி. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா வந்து நல்லாயிருக்கும் அந்த ரைஸு. இது என்ன அப்படியே ஒரு பத்து நிமிஷம் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த மூடி போட்டு கவர் பண்ணி மூடி வச்சுருவேன். நல்லா பொது பொதுன்னு மேலே வரைக்கும் இருக்கும் சாப்பிடையில பார்த்தோம்னா. இப்போவே தண்ணி சத்து இல்லாத அளவுக்கு ஓரளவுக்கு வந்துருச்சு பாருங்கள், எப்படி ரெடியாகி. இந்த ரைஸுக்கு யாராவது ஒரு பேர் வச்சு சொல்லுங்கப்பா. உடையாமல் இருக்குது பாருங்கள், ஆனால் அதே நேரம் வெந்தும் நல்லாயிருக்கு.